இப்ப நான் வந்து ருபீனா ருபிசீனாங்கிற அந்த பெண்மணிகளை வந்து இன்டர்வியூ எடுத்ததுக்கு பல பேர் என்கிட்ட சொன்னாங்க, ஏங்க அந்த பிள்ளை போய் இன்டர்வியூ எடுக்கிறீங்க நீங்க?
இஸ்லாத்தின் மீது பகிரங்கமாக ஒரு குற்றம் சுமத்தியதை போல தெரிகிறது.
உங்களை உங்களுடைய தகுதிக்கு நீங்க வந்து அவங்கள போய் எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் அப்புறம் நீங்க அட்வைஸ் பண்ணலாமா, ஏன் அதை வந்து பப்ளிக்கா பண்ணனீங்கன்னு கூட கேட்டாங்க. ஆக்சுவலா நான் வந்து அட்வைஸ் பண்ணலாம் போகல.
ம்.
அந்த அந்த பொண்ணு வந்து ஒரு இன்டர்வியூல ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. அந்த பைல்வான் ரங்கநாதன் கேட்கிற போது அந்த பொண்ணு வந்து தவறான ஒரு கருத்தை, இஸ்லாமை குறித்து தவறான ஒரு கருத்தை பதிவு செய்து விட்டு அந்த பெண் அந்த கருத்திலிருந்து தானாக பின்வாங்குகிறாங்க.
ம். ம்.
தானாக பின்வாங்குறாங்க. இல்ல இல்ல நான் தெரியாம பேசிட்டேன்னு அழுகுறாங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆகும்னு சத்தியமா தெரியாது, நான் அப்படி நினைச்சு பேசவே இல்லை, எங்களுக்கு இது புது மேடை, ஆஹ் எங்களை இப்படி மக்கள் திட்டிட்டாங்களே, நான் உண்மையா அந்த மாதிரி நினைச்சு பேசியிருந்தேன்னா கூட நான் நான் என்ன செய்வேன், அதை ஆணித்தரமா ஆமான்னு சொல்லுவேன்.
ம். ம்.
ஆனா என் உள்ளத்துல அப்படி இல்லைன்னு சொல்லும் போது அந்த புள்ள பேக் அடிக்கிற அந்த விஷயத்த நம்ம பதிவு பண்ணணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஒரு கருத்து ஊடகத்தில் தவறான கருத்து பதிவு செய்கிற பதிவு செய்கிற போது அந்த கருத்து இல்ல இதுதான் சரின்னு அவங்களே பேக் அடிச்சு இல்ல இல்ல நான் தப்பா தான் பேசியிருக்கேன்னு சொன்னதுக்கு ஒரு வீடியோ தேவைப்படுது இல்லையா?
ம்.
அதை செய்யறதுக்காகத்தான் போனோமே தவிர வேற எந்த நோக்கத்திற்காகவும் நம்ம அதை செய்யல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல கருத்து முரண்பாடு நம்மளுக்குள்ள என்னன்னா, இதை பேசுங்க அதை பேசக்கூடாது, இதை பேசுங்க அதை பேசக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. ஊடகத்துல இருக்கிற போது ஊடகத்திற்கு சில விஷயங்கள்.
இந்த ரூபினா விவகாரம் நீங்க வந்து சொன்னீங்க, அதுல வந்து ஆஹ், பயில்வான் ரங்கநாதனே அட்வைஸ் பண்ணாரு அந்த ஒரு ஒரு சம்பவத்துல.
ஆமா.
ஏமா நீங்க அவர் எப்படி அட்வைஸ் பண்ணாருன்னா, நீங்க முஸ்லீம் பெண்களா இருந்துட்டு இப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல அவரு கேட்டாரு.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
அவரை பொறுத்த வரைக்கும் வேற பெண்களா இருந்தா கூட அவர் கண்டுக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
அஹ் முஸ்லீம் பெண்களா இருந்து நீங்க ஏன் இப்படி வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல அவர் கேட்டாரு. அவருடைய நிலைப்பாடுகள்ல நமக்கு விமர்சனம் இருந்தாலும் அந்த சம்பவத்துல அவரு ஒரு- அப்படி ஒரு கண்ணோட்டத்துல கேட்டாரு. அடுத்தாக அதே பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்ப திருவிழா, கோயில் திருவிழாக்களை தெருக்கள்ல நின்று டான்ஸ் ஆடுற மாதிரியான வீடியோக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு.
ம்.
நம்ம வந்து அவங்கள வந்து மொரால் போலீசிங் வந்து யாருமே யாரையும் பண்ண முடியாது, அது அவங்களோட இஷ்டம்.
ம்.
இப்ப நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த இந்த பெண்களை விடுங்க, இந்த ரூபினா இவங்க இஸ்லாமிய பெண்கள் அப்படிங்கிறத விட்டுட்டு வேறு எந்த பெண் அப்படி தெருவில் நின்று ஆடினாலும் அது எதிர்க்கப்பட வேண்டியதுதான்.
ஆமா.
தெருவுல ஒரு ஐம்பது ஆண்கள் முன்னாடி ஒரு ரெண்டு பெண்கள் வந்து குத்தாட்டம், அது நம்ம ரப்பா ரப்பா சொல்லணும் அப்படின்னா குத்தாட்டம் போட்டு தெருவுல நின்று போடுறாங்க, ஒரு ஒரு நாகரிகம் கூட இல்லாம போடுறாங்க.
ம்.
ஆஹ் அதை வந்து நாம வந்து அது வேற எந்த பெண்ணா இருந்தாலும் விமர்சி நம்ம விமர்சனம் செய்யத்தான் செய்வோம் இல்ல, அப்படி பண்றாங்க. ஆனா அவங்க விமர்சிக்கும் போது என்ன செய்யறாங்கன்னா, ஏன் இஸ்லாமிய பெண்களை வந்து நீங்க ஏன் ஆஹ் விமர்சிக்கிறீங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நீங்க ஏன் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி வருது. அது யாராக இருந்தாலும் வந்து பொது சமுதாயம் அப்படிங்கிறவங்க விமர்சிக்கத்தான் செய்வாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியும்.
இல்ல, இங்க ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இப்ப வந்து அரசு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஊக்கமாக இருக்கும் வளர்ச்சிக்கு. ஒரு எஸ்சி எஸ்டி பிள்ளைகள் வந்து நீங்க படிக்கணும் அப்படின்னு சொன்னா அரசு உடனடியாக நீங்க ஐம்பது மார்க் வாங்கினா போதும், உங்களுக்கு இந்த சீட்டு கிடைச்சிரும். நாற்பது விழுக்காடு வாங்கினா போதும், உங்களுக்கு இந்த சீட்டு கிடைச்சிரும், உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிரும், அரசு உதவித்தொகை கிடைச்சிரும், ஹாஸ்டல் கிடைச்சிரும், படிச்ச சைக்கிள், லேப்டாப்னு இப்படி ஊக்குவிக்கிறோம் இல்லையா வளர்றதுக்காக. அது மாதிரி இங்க சமூகத்துல இஸ்லாமிய பெண்களை ஆஹ் தவறான வழிகளுக்கு இஸ்லாமிய பெண்கள் செல்கிற போது, இஸ்லாமிய சமூகத்தினுடைய பெண்கள் தவறான வழிகளுக்கு செல்கிற போது இங்கு ஊக்குவிப்பதற்கென்று ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கு.
ம்.
அந்த கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு என்ன தேவைன்னா, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ ஒரு இஸ்லாமுக்கு எதிரான, இஸ்லாமினால் தடுக்கப்பட்ட செயல்களை பகிரங்கமாக செய்வது, மறைமுகமாக செய்வது எல்லாருமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே தவறு செய்யாத மனிதனே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில வட்டி வாங்கியிருக்கலாம், வரதட்சணை வாங்கியிருக்கலாம், பொய் சொல்லி இருக்கலாம், கோல் சொல்லி இருக்கலாம், புறம் பேசி இருக்கலாம், இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. நான் அதை பத்தி பேச வரல. பகிரங்கமாக அந்த ஒரு பெண் குறிப்பாக ஹிஜாபுடைய விஷயத்தை தூக்கி எறிந்து விட்டு அந்த பெண் அப்படிங்கிற இலக்கணத்திலிருந்து வெளியே வந்து அவர் என்னென்ன செய்யறாங்களோ அவங்கள தூக்கி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பெரிய கூட்டம் காத்து கொண்டிருக்கு. அது அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நீ இதை செய்ய, உன் சமூகம் உன்னை திட்டும், ஆஹ் உன் சமூகம் உன்னை திட்டும், நாங்க உனக்கு ஆதரவு தெரிவிப்போம். ஸோ இப்படி செய்கிற போது இது ஒரு வகையான மதமாற்றமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.